காரைக்குடி அபிநயா நாட்டியாலாவின் முதலாவது சலங்கை அணி விழா அரங்கேறியது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அபிநயா நாட்டியாலாவின் முதலாவது சலங்கை அணி விழா வெகு சிறப்பாக அரங்கேறியது. இவ்விழா காரைக்குடி நூறு அடி சாலையில் உள்ள கோல்டன் சிங்கார மகாலில் அபிநயா நாட்டியாலா மாணவிகள், சிறப்பு விருந்தினர்கள், நண்பர்கள், பொதுமக்கள் புடைசூழ வெகு சிறப்பாக அரங்கேறியது. அபிநயா நாட்டியாலாவின் குரு அபிநயா நாகராஜன் அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திருச்சி பாலா கலாவிதானம் முனைவர் M S Kanakadhara, Karaikudi Muthu dance academy நிறுவனர் கலைச்சுடர்மணி முத்துமாரி இளஞ்செழியன் கலந்து கொண்டு மாணவிகளை வாழ்த்தி சிறப்பித்தனர். சலங்கை அணியும் மாணவிகள் யாதுனா, மகிழ் பிரபா, வனிஷா, ரஞ்சனி ஆகிய சின்னஞ்சிறார்களின் பரதம் காண்போர் கண்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியது. இந்நிகழ்ச்சியில் நட்டுவாங்கம் அபிநயா நாகராஜன், வாய்ப்பாட்டு காரைக்குடி சோபியா Christy, mridangam Thanjavur Elisha, Arun Prakash, violin Thiruvaiyaru Srinivasan, மாணவிகளுக்கு ஒப்பனை அரிமளம் சதீஷ், காரைக்குடி சரண்யா ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை அபிநயா நாட்டியாலா நிறுவனர், மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் வெகு சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.